Welcome to our academy. தலைவா சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எம்ஜி ராமச்சந்திரனை பற்றி பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னாள் முதலமைச்சர், இதயக்கனி, பொன்மனச் செம்மல், புரட்சித்தலைவர் என்று எல்லாம் அறியப்படக்கூடிய நம்ம எம்ஜிஆரை பற்றி இதில் விஷயங்கள் பார்க்க போகிறோம். அவர் என்ன விஷயங்கள் கொண்டு வந்தார், அவர் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தார் அளவுக்கு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, அதில் நம்ம பார்க்கலாம். பாருங்க, அவர் இளமை பருவம் என்றது எப்படி இருந்திருக்கு, அவர் எப்போ பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜனவரி பதினேழு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு என்ற வரிசையில் தான் அவர் எல்லா விஷயங்களே வரும். ஜனவரி பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு மருதூர் கோபாலமன் கோபாலன் ராமச்சந்திரன் அவர்கள் இலங்கையில் உள்ள கண்டியில் வந்து பிறந்தார். அவர் எங்க பிறந்தார் அப்படின்னு பாருங்க, இலங்கை கண்டியில் பிறந்தார். அவருடைய பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா கோபாலமேனன், சத்யபாமா. இவருடைய பெற்றோர்கள் வந்து பார்த்தா இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான். அவங்க வந்து இலங்கையில் ஒரு விஷயமா வேலைக்காக போயிருப்பாங்க. திருப்பி என்ன பண்ணுவாங்க, கும்பகோணத்துக்கு இடம்பெயர்ந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் கும்பகோணத்திற்கு இடம்பெயர்ந்தனர். இளமை பருவத்திலே பல்வேறு நாடகங்களிலும் சில நடிக்க தொடங்கியவர். பின்னர் சதி லீலாவதி எனும் திரைப்படம் மூலம் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டார். அப்போ முதல் படம் என்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதி லீலாவதி என்பதுதான் முதல் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அறிமுகமாகிறார். பின்பு பார்த்தீங்கன்னா எல்லாரும் மக்களால் அறியப்படக்கூடிய ஒரு மிக பெரும் பெருமாண்ட ஒரு பிரபலமாக அவர் காட்சியளிக்கிறார். சரிங்களா? அடுத்து என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காருன்னு பார்க்கும்போது அவருடைய பொது வாழ்க்கை என்பது எப்படி இருந்திருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து அவருடைய பொது வாழ்க்கை என்பது அவர் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் முத முதல்ல இருக்கிறார். எப்போ வந்து ஜாயின் பண்றாரு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஜாயின் பண்ணுகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துல ஜாயின் பண்றாரு. அது மட்டும் இல்லாம சட்ட மேலவை உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேர்வு செய்யப்படுகிறார். லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலுக்கு தேர்வு செய்யப்படுகிறார். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சட்ட மேலவை உறுப்பினராக தேர்வு செய்யப்படுகிறார். அது மட்டும் இல்லாம சட்ட பேரவை உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். அது லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஒன்று வரைக்கும் இருந்திருக்காரு. இப்போ எம்எல்ஏவாகவும் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய விருது, நேஷனல் அவார்ட்ஸ் இவர் வாங்கிறார். சிறந்த நடிகருக்கான தேசிய விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வாங்கியிருக்கார். என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிக்ஷாக்காரன் என்ற படத்துக்காக வாங்கினார். ரிக்ஷாக்காரன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரிக்ஷாக்காரன் என்ற படத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தேசிய விருது வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாளராக இருந்திருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த காலகட்டத்தில். இவருக்கும் கருணாநிதிக்கும் ஏற்பட்ட சில முரண்பாடு காரணமாக அவர் கட்சியை விட்டு வெளியேறி சென்று விட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை எப்போ ஓப்பன் பண்ணாரு கேட்பாங்க எக்ஸாம்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை தொடங்குகிறார். அப்போ எம்ஜிஆர் வந்து பார்த்தா திமுக பொருளாளராக இருந்திருக்கிறார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நடைபெற்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு திண்டுக்கல் நாடாளுமன்றம் சரி, அதுல இருந்து பார்த்தீங்கன்னா பை எலெக்ஷன் நடக்கும்போது அதில் போட்டியிட்டு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமால வெற்றி பெறுகிறது. இவர்களுடைய முதல் வெற்றியாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அதிமுகவினுடைய கொள்கையாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயங்கள் சொல்றாரு. என்ன விஷயம் சொல்றாரு பாருங்க. அண்ணாயிசம் என்ற ஒரு ஒரு கோட்பாடை சொல்றார். அது மட்டும் இல்லாம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான ஒரு அடிப்படை கொள்கை என்பது அண்ணாயிசம். அண்ணாயிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அண்ணாயிசம் என்பது என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அண்ணா என்பது நான் பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பு மற்றும் தீண்டாமை ஒழிப்பு ஆகியவையாகும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்றாங்க. அதாவது பாவர்ட்டி அலிவியேஷனையும் அண்ட் அன்டச்சபிலிட்டி தான் வந்து அண்ணாவுடைய கொள்கை தான் முதன்மையாக கொண்டு இவர் கட்சியை வந்து தொடங்குகிறார். இது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியுடைய கொள்கைகள் என்பது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட கழகமும் சொல்லப்படக்கூடிய கருத்துக்களை தான் இவரும் சொல்றார். அதாவது சுயமரியாதை மற்றும் பகுத்தறிவு, சமத்துவம், சமூக சேவை ஆகியவற்றை அறிவித்தார். கொள்கைகள் அதே பாருங்க, பெரியாருடைய வழி வந்தவர்கள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா அண்ட் கருணாநிதி. அது எம்ஜிஆரும் பார்த்தீங்கன்னா திமுக இருந்தா பிரிஞ்சு போயிருக்காரு. இருந்தாலும் அவருடைய கொள்கை நிலைப்பாடுகள் என்பது அப்படியே தான் இருக்கு. என்ன கொள்கைகள் பாருங்க, சுயமரியாதை, பகுத்தறிவு, சமத்துவம், சமூக சேவை இது எல்லாமே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு புதுச்சேரியில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக போட்டியிட்ட ராமசாமி முதலமைச்சர் ராமசாமி வந்து போட்டியிட்டு வின் பண்ணி முதலமைச்சர் ஆயிருப்பாரு. ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு புதுச்சேரியில அங்க வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. யாருன்னா எஸ் ராமசாமி ஆட்சி பிடிச்சார். அதை எடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அந்த கட்சி பேரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று மாற்றப்படுகிறது. ஏஐஏடிஎம்கே என்று மாற்றப்படுகிறது. ஏடிஎம்கே என்றதை ஏஏடிஎம்கே என்றாக மாற்றப்படுகிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டம். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் வெற்றி பெற்று இங்கே தமிழ்நாட்டுடைய முதல முதலமைச்சராக அவர் தேர்வு செய்யப்படுகிறார். அதுக்கு என்னென்ன நல்ல திட்டங்கள் உதவிகள் அவர் செஞ்சிருக்காருன்றதை நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற இவர் வந்து தலைமையான கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைத்தது. எப்போ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூன் முப்பது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கடுத்து நடந்த மூன்று சட்டமன்ற தேர்தலிலும் மூன்று சட்டப்பேரவை தேர்தலிலும் நடைபெற்ற எல்லாத்துலையுமே வெற்றி பெற்று மூன்று முறை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே வந்து ஒரு திரைப்பட நடிகர் வந்து முதலமைச்சரானது இவர் தான் முதல்ல ஆயிருக்கார். ஒரு நடிகராக இருந்து முதலமைச்சர் ஆனது யார் பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் தான் ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆட்சியின் போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு கல்வி முறையை அறிமுகப்படுத்துறாங்க. இது என்ன கல்வி முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி கல்வி கமிஷன் நீங்க படிச்சிருப்பீங்க. அதாவது tenth plus two plus three இதான் வந்து கோத்தாரி கல்வி கமிஷனுடைய அறிக்கை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேயே போட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேயே கோத்தாரி கல்வி கமிஷன் போட்டிருப்பாங்க. கோத்தாரி கல்வி கமிஷன். அந்த கல்வி கமிஷனை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. எக்ஸாம்பிள் யார் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய எம்ஜி ராமச்சந்திரன் தான் பண்ணியிருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயம், எக்ஸாம்பிள் கேட்ட விஷயம். அது மட்டும் இல்லாமல் லட்சுமணசாமி முதலியார்களுடைய பரிந்துரையின் வந்து படி புதுமுக வகுப்பு முறையானது, அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரீ யூனிவர்சிட்டி பியூசின்னு ஒன்று இருந்தது பார்த்தீங்கன்னா அதை நீக்கப்பட்டது இவருடைய ஆட்சி காலத்தே தான் பியூசி.
பியூசின்றது வந்து பார்த்தீங்கன்னா விஷயம் வந்து கேன்சல் பண்ணது யாருன்னா எம்ஜிஆர் தான் பண்ணியிருக்காரு. அதை அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அண்ணா தொழில்நுட்ப பல்கலைக்கழக சட்டத்தை இவர் நிறைவேற்றினார். ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இந்த விஷயத்தை வந்து நிறைவேற்றார். ஓகேங்களா? Technical Anna technical university act nineteen seventy எயிட்ல உருவாக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அது அண்ணா பல்கலைக்கழகம் ஏற்படுத்த ஏற்படுத்தினார். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு குடிநீர் திட்டத்தை வந்து ஏற்படுத்துகிறார். தெலுங்கு கங்கை திட்டம் என்ற ஒரு ஆந்திர பிரதேசத்துடன் வந்து செய்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் இது நடைமுறைக்கு வந்தது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட். தெலுங்கு கங்கா ப்ராஜெக்ட் என்பது எந்த மாநிலத்தோட போட்டாங்க, அது யார் பண்ணாங்களோட எக்ஸாம்ல கேட்ட விஷயம் தான். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலத்தோட போட்ட விஷயம் தான். ரொம்ப முக்கியமான விஷயம். ஆந்திராவினுடைய கிருஷ்ணா நதியிலிருந்து சென்னைக்கு ஆற்று நீரை கொண்டு வரக்கூடிய ஒரு குடிநீர் திட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். அது எந்த ஆற்றிலிருந்து பாருங்க, கிருஷ்ணாவரி நதியிலிருந்து கொண்டு வந்தக்கூடிய ஒரு முக்கியமான திட்டம். அது மட்டும் இல்லாமல் ஆட்சியின் காலத்தில் பெரியார் நூற்றாண்டு விழாவானது கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு செப்டம்பர் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய இரண்டு நாடுகளும் ஈரோடில் நடைபெற்றது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஈவே ராமசாமி வந்து பிறந்த இடம் வந்து ஈரோடு. அங்கதான் வந்து பார்த்தா அண்ணா நூற்றாண்டு வந்து பார்த்தா கொண்டாடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சில புதுசான சில விஷயங்கள்லாம் அங்கே பண்றாரு பாருங்க. கோவை மாவட்டத்தில் இருந்து ஈரோடு நகரை தலைநகராக கொண்டு ஈரோடு நகரை தலைநகராக கொண்டு பெரியார் மாவட்டம் என்பது உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தம் நம்ம தமிழ்ல வந்து முன்னாடியே கிளாஸ்லேயே படிச்சிருப்போம். பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா தமிழை ஏகப்பட்ட எழுத்து சீர்திருத்தங்களை கொண்டு வந்திருப்பாரு. அந்த எழுத்து சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தியவர் யாருன்னா எம்ஜிஆர் தான் பண்ணார். இதுவும் எக்ஸாம்ல கேட்ட விஷயம், அதை வந்து ஞாபகம் வச்சுங்க. அதுக்கடுத்து பாருங்க, அது மட்டும் இல்லாமல் தமிழகத்துடைய முக்கியமான நகரங்களில் பெரியார் நினைவாக பகுத்தறிவு சுடர் நிறுவப்பட்டது. பகுத்தறிவு சுடர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மேஜர் சிட்டிஸ் எல்லாத்துலயுமே என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, பெரியாரினுடைய அந்த பகுத்தறிவு சுடர் என்ற ஒரு விஷயத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காமராசருடைய வசிப்பிடமாக இருந்த தியாகராய நகர் திருமலை பிள்ளை சாலையில் உள்ள இல்லத்தை இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவில்லமாக மாற்றினார். அப்போ காமராசனுடைய இதுவும் வந்து என்ன பண்ணியிருக்காரு, நினைவில்லமாக அவர் மாத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, இது வந்து பெரிய ஒரு அரசியல் பேச்சு பொருளாக மாற்றப்பட்டு எம்ஜிஆர் மீதே ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தா தப்பா போய் புரிஞ்சப்பட்டது. அவர் புரிஞ்சுக்கிட்டு ஏகப்பட்ட ரிசர்வேஷன் கொடுத்திருக்காரு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு பிரிவில் உள்ளவர்களுக்கு பெற்றோருடைய ஆண்டு வருமானம் ஒன்பதாயிரத்துக்கு குறைவாக இருந்தால் மட்டுமே இடஒதுக்கீடு சலுகை பெற முடியும் என்ற ஒரு ஆணையை பிறப்பிக்கிறார். பிசி உங்களுக்கே தெரியும், சட்டநாதன் கமிஷன் படிச்சிருப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் போடப்பட்ட சட்டநாதன் கமிஷன் முதன் முதலில் தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்டதற்காக தொடங்கப்பட்ட ஒரு ஆணையம். அந்த ஆணையமானது என்ன பண்ணிருக்குன்னா முப்பத்தி ஒரு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசி கொடுத்துருக்கும், அதாவது பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு கொடுத்துருக்கும். பிசிக்கு வந்து முப்பத்தி ஒரு பர்சன்ட் இருக்கும். அந்த முப்பத்தி ஒரு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்துக்கும் குறைவாக இருந்தால் மட்டுமே இடஒதுக்கீடு கொடுக்கப்படும் என்று ஒரு சலுகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விடுறாரு. இது மக்களுக்கு மத்தியில வந்து ஏகப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்புது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சுச்சுவேஷன் காரணமாக என்ன பண்ணுவாரா, திருப்பியும் இந்த சர்ச்சையை முடிக்கிறதுக்காக அந்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா வாபஸ் வாங்கிப்பாரு. பட் இருந்தாலும் தமிழ்நாட்டில் முதன் முதலில் பிற்படுத்தப்பட்ட போடப்பட்ட முதல் சட்ட இது வந்து எதுனா சட்டநாதன் கமிஷன். சட்டநாதன் சட்டநாதன் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இது வந்து பார்த்தீங்கன்னா எம் கருணாநிதி இருக்கும்போது போடப்பட்டது. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, இவர் என்ன விஷயம் பண்றாரு பாருங்க. இந்த சர்ச்சை ஏற்படுது, அதனால வந்து ஆணையை திரும்ப பெற்றுக்கொண்டு பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடை முப்பது பர்சன்ட் ஆக முப்பத்தி ஒண்ணு ஆக இருந்ததை ஐம்பது பர்சன்டா உயர்த்திட்டார். அது மட்டும் இல்லாம இதுக்கு ஒரு கமிஷனும் போட்டார். அந்த கமிஷன் பேர் தான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்பாங்க, அம்பா சங்கர் ஆணையம். நாணயம் அம்பா சங்கர். இரண்டாவதாக பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் என்பது அம்பா சங்கர் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் போடப்பட்டது. முப்பத்தி ஒரு பர்சன்டாக இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் பண்ணிருக்காரு, ஐம்பத்தி ஒரு பர்சன்டாக உயர்த்தப்பட்டது. உங்களுக்கே தெரியும், அந்த ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிசியும் எம்பிசியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கேட்டகரி தான் இருக்கும். அதை என்ன பண்ணா பிரிக்கிறதுக்காக போடப்பட அந்த அம்பாசங்கர் ஆணையம். சரிங்களா? ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்திருக்கும். வன்னியர் சமுதாயத்துக்கு போராட்டம் பண்ணி கருணாநிதி வந்து பார்த்தா நடைமுறைப்படுத்தியிருப்பார். பட் இருந்தாலும் முப்பத்தி ஒரு பர்சன்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டாக உயர்த்தது யாருன்னு கேட்பாங்க. யார் உயர்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான் உயர்த்தினார். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணிருக்கார் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு கர்ணம் மணியம் என்ற பதவிகளை ஒழித்தார். கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகுதி நேர பதவி, அரசாங்கம் ஒரு பதவியா இருந்தக்கூடிய இந்த கர்ணம் மணியம் இது ஒழிக்கப்பட்டு கிராம நிர்வாக அலுவலர் என்ற பதவியானது உருவாக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம விஏஓன்னு சொல்லுவாங்க, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர். அதை வந்து பதவிகளை உருவாக்குறது யார் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எம்ஜிஆர் தான் உருவாக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சீர்திருத்த குழுவும் போட்டிருக்கார். அந்த குழுவோட பேரும் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்கலாம். வர்க்கீஸ் குழு மற்றும் அம்ப்ரோஸ் குழு, இந்த ரெண்டு குழுக்களும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வர்க்கீஸ் குழு மற்றும் அம்ப்ரோஸ் குழு போடப்பட்டு அதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணி என்ன பண்ணிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல விஓ என்ற பதவியானது உருவாக்கப்பட்டது. கிராம நிர்வாக அலுவலர் என்ற பதவியானது இவருடைய ஆட்சி காலத்தில் தான் உருவாக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான விஷயம், வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசர் வந்து உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம ஐந்தாவது உலக tamil மாநாடு மதுரையில் நடந்தது. அப்போ மதுரையில் நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருக்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ரொம்ப முக்கியமான விஷயம், மதுரை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் குண்டா சட்டமானது நடைமுறைக்கு வந்தது. குண்டா சட்டம் என்றால் என்ன, ஒரு கலவரம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையா என்ன பண்ணுவாங்கன்னா அவர்களை கைது பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஜெயிலில் போடுவாங்க. குண்டா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒருவர் சட்டத்தை மீறி செயல்படக்கூடும் என்று மாவட்ட ஆட்சியர் சந்தேகப்படும் போது அந்த நபர் எந்த விசாரணையும் இன்றி ஒரு வருடம் சிறையில் அடைக்கப்படுவார். அப்போ ஏகப்பட்ட குண்டாசுகள் அனுபவிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குண்டா சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காமராசர் வந்து மதிய உணவு திட்டம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னுதாரணமாக என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்துணவு திட்டம் கொண்டு வந்திருப்பார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலை ஒன்று மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக மேம்படுத்தினார். முதலமைச்சர் சத்துணவு திட்டம் என்று அமைக்கப்பட்டது. அதுக்கடுத்து மட்டும் இல்லாம இது எங்க தொடங்கி வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பாப்பக்குறிச்சி கிராமத்தில் தொடங்கப்பட்டது.
ரொம்ப முக்கியமான விஷயம் திருச்சி. திருச்சியை தலைநகராக அறிவிக்க வேண்டும் என்று எம்ஜிஆர் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணார். பட் சில அரசியல் சூழ்நிலை காரணமாக அது விடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு செப்டம்பர் பதினஞ்சில் அண்ணா பிறந்ததினம் நகர பகுதிகளில் ஈடுபடுத்தப்பட்டது. இந்த சத்துணவு திட்டமானது நகர பகுதிகளுக்கும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அண்ணாவுடைய பிறந்தநாள் வந்து செப்டம்பர் பதினஞ்சு, செப்டம்பர் பதினேழு வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருடைய பர்த்டே. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு செப்டம்பர் பதினஞ்சு நகர பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ சத்துணவு திட்டம் யார் கொண்டு வரப்பட்டதுன்னு எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. யார் கொண்டு வரப்பட்டது? எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான் கொண்டு வந்தார். ஸோ அடுத்து பாருங்க. சரி, இந்த மதிய உணவு திட்டம் இவர் தான் கொண்டு வந்தாரா? இது இது முன்னாடி யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குறிச்சி ரங்கசுவாமி ஐயங்கார் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல அது வந்து விஷயங்களை பண்ணியிருக்கார். தியோலாஜிக்கல் பள்ளியில் மாணவர்களுக்கு மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இது சும்மா ஞாபகம் வச்சுங்க. பட் இருந்தாலும் நீதி கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தியாகராச செட்டி இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் பண்ணியிருப்பாரு. எங்க பாரு, சென்னை மேயராக இருந்த தியாகராச செட்டி ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள மாநகராட்சி பள்ளியில் நீதி கட்சியை சேர்ந்த சுந்தரராவ் நாயுடு அவர்களால் இலவச உணவு திட்டமானது கொண்டு வரப்பட்டது. இது அரசு திட்டமாக கொண்டு வரப்படுகிறது. அப்போ சுதந்திரத்துக்கு முன்னாடி முத முதல்ல மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது என்னவோ யார், இந்த தியாகராச செட்டி தான் பண்ணியிருக்கார். பட் இருந்தாலும் சுதந்திரத்துக்கு பின்னாடி நம்மளுக்கு கேட்கும் போது நீங்க யாரை சொல்லணும்? காமராசர் தான் சொல்லணும். பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல காமராசர் அவர்கள் தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். அது மட்டும் இல்லாம இது எங்க தொடங்கப்பட்டது முதல் முதல்ல அப்படின்னு பார்த்தோம்னா எட்டயபுரம், பாரதியார் பிறந்த ஊராக இருக்கக்கூடிய எட்டயபுரத்தில் தான் இந்த விஷயத்தை முதல் முதல்ல பண்ணியிருப்பார். அப்ப தியாகராச செட்டி வந்து பார்த்தோம்னா ஆயிரம் விளக்குல பண்ணியிருக்காரு. அது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க சார், இது வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரினுடைய வழி வந்தவர் நான் முதலே சொல்லியிருக்கேன். பட் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகரான ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. இது கருணாநிதியும் பேசியிருப்பார். பட் இருந்தாலும் அதுக்கு ஒரு கமிட்டி போடுறாங்க. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டியோட பேர் பாருங்க, மகாராஜன் குழு. ரொம்ப முக்கியமான விஷயம், மகாராஜன் குழு போடப்பட்டு அனைத்து வகுப்பினரும் முறையான பயிற்சி பெற்ற பின்னர் கோயில்களில் அர்ச்சகராக நியமனம் செய்யலாம் என்று பரிந்துரைத்தது. அதன்படி என்ன பண்ணிருக்காங்க, இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த அவருடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பொறியியல், இன்ஜினியரிங், மெடிக்கல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்வதற்கு நேர்முக தேர்வு என்பது இருந்தது. அதை நீக்கப்பட்டு அதை அடுத்து நுழைவுத் தேர்வு அறிமுகப்படுத்துகிறார். அதுக்கடுத்து வந்து நுழைவுத் தேர்வு அறிமுகப்படுத்தின இவர் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து ஆட்சிக்கு வரக்கூடிய கரு கலைஞர் கருணாநிதி வந்து இது ஏழைப்புற மாணவர்களுக்கு வந்து மிகுந்த பாதிப்பு ஏற்படும் என்று அதை வந்து ரத்து செய்துட்டு இருப்பார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம பாருங்க, மகளிர்களுக்காக வந்து முதல் முதல்ல ஒரு பல்கலைக்கழகமே அவர் தொடங்குறார். அது எங்க தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா மகளிர், இது மகளிர் பல்கலைக்கழகம். எங்க அப்படின்னு கேட்பாங்க எக்ஸாம்ல. இது கொடைக்கானல் இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு பல்கலைக்கழகம் இது கொடைக்கானல். இதற்கான அடிக்கலை நாட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா. அவங்களுடைய பேர் எங்க வச்சிருக்காங்க. தமிழக அரசின் ஒரே மகளிர் பல்கலைக்கழகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டும் பட்டியல் கொடைக்கானல் இது இருக்குது, ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு சட்டம் பதினைஞ்சின் கீழ் இது உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசாங்கம் சட்டம் பதினைஞ்சின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த பல்கலைக்கழகமானது உருவாக்கப்பட்டது. இதுவும் எக்ஸாம்பிள் கேட்ட விஷயம். அன்னை தெரசா பல்கலைக்கழகம் யார் உருவாக்கினோட கேட்பாங்க, எம்ஜி ராமச்சந்திரன் உருவாக்கினார். அதனோட ஆட்சி காலத்தில் இன்னும் சில பல்கலைக்கழகங்கள் உருவாக்கியிருக்காரு. என்னென்ன பல்கலைக்கழகம் பாருங்க. tamil பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, தமிழில் கேட்ட விஷயம் இது, சரிங்களா? இது படிச்சு வச்சுங்க. பாரதியார் பல்கலைக்கழகம் கோவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு தான் தொடங்கியிருப்பாரு. பாரதிதாசன் பல்கலைக்கழகம் திருச்சிராப்பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. அழகப்பா பல்கலைக்கழகம் காரைக்குடி. இதெல்லாம் அவருடைய ஆட்சி காலம். நான்கு பல்கலைக்கழகங்கள் திறந்திருக்காரு. ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இது. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் திருநாள் அன்று இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டமானது எம்ஜி ராமச்சந்திரனுடைய ஆட்சி காலத்தில் தான் தொடங்கப்பட்டது. இலவச வேட்டி சேலை அது வந்து தொடங்குனது யார் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா இவர் தான் தொடங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்முடைய லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், அதாவது சட்ட மேலவையானது நீக்கப்பட்டது எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போது சட்டமேலவை கட்சியினுடைய தலைவராக இருந்தது யாருன்னா ம பொ சிவஞானம் படிச்சிருப்பார். நீங்க படிச்சிருப்பீங்க, சிலம்பு செல்வர் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அந்த ம பொ சிவஞானம் தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழரசு கழகத்தினுடைய தலைவராகவும் அவர் தான் இருந்திருப்பார். அவர் தான் கடைசி வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மேலவையினுடைய தலைவர். அவர் இருக்கும்போது என்ன பண்ண, இந்த சட்ட மேலவையானது கலைக்கப்பட்டது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் சட்ட மேலவையானது உருவாக்கப்படவில்லை. அதுக்கான உருவாக்கம் பண்றதுக்கான எல்லா பில் மசோதா எல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வர ஆட்சியில் வரக்கூடிய எல்லாருக்கும் என்ன பண்ணா அதை ராஜ இது பண்ணிடுறாங்க, ரத்து பண்ணிடுறாங்க. அடுத்து பாருங்க, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. சென்னை பல்கலைக்கழகமும் மற்றும் அரிசோனாவில் உள்ள உலக பல்கலைக்கழகம் ஆகியவை இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்தது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கௌரவ டாக்டர் பட்டம் வந்து அண்ணா பல்கலைக்கழகம், அரிசோனா ரெண்டு பல்கலைக்கழகம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்க சார், இவர் வந்து பார்த்தீங்கன்னா சில இவர் தொடங்கிய இதழ்கள் உங்களுக்கு வந்து எக்ஸாம்ல கேட்பாங்க. என்ன இதழ்கள் அப்படின்னு பாருங்க. தாழ் என்ற ஒரு வார இதழ், தாழ் என்ற ஒரு வார இதழையும் அண்ணா என்ற நாளிதழையும் தொடங்குகிறார். சரிங்களா? அவருடைய படங்களிலேயே நீங்க வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அண்ணாவுடைய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவை பற்றி அவர் நிறைய விஷயங்கள் பாடியிருப்பார். அப்போ அவருடைய பேர்லேயே வந்து பாருங்க ஒரு நாலு இதழையும் தொடங்கியிருக்காரு. தாழ் என்ற ஒரு வார இதழ். இவருக்கு தலைவர்கள் வந்து அளித்த ஒரு சிறப்பான பெயர்கள் பாருங்க. இவர் என்னென்ன பெயர்கள்லாம் அளிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் இதயக்கனி ஆர்ட் செல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ணா வந்து சொல்லியிருக்காரு. அண்ணாவே என்ன பண்ணிருக்காரு, இவரை பார்த்து இதயக்கனி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்கள் திலகம் என்று லேனு தமிழ்வாணன் சொல்லியிருக்காரு. தமிழ்வாணன் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம். பொன்மனச் செம்மல் சொல்லிட்டு கிருபானந்த வாரியார் சொல்லியிருக்கார். பொன்மனச் செம்மல், பொன்மனச் செம்மல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம புரட்சி தலைவர், ரிவல்யூஷனரி லீடர் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணசாமி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இவருடைய சுயசரிதை ஆட்டோ பயோகிராபிக்கல் புக் வந்து பார்த்தீங்கன்னா ஒய் I was born, நான் ஏன் பிறந்தேன் என்ற நூல் தான் அவருடைய சுயசரிதை. இப்படி சிறப்புகள் செய்த இவர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலுல இருந்து இயற்கை எழுதினார். இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரும் இயற்கை எழுதியிருப்பார்.
டிசம்பர் இருபத்தி நாலு பெரியாரும் எழுதியிருப்பார். அதையடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இறந்து போனதுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இவருடைய சிறப்பான நலத்திட்டங்கள்லாம் பாராட்டி மத்திய அரசாங்கம் வந்து இவருக்கு இந்தியாவினுடைய மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருதை வந்து கொடுத்துருக்காங்க. பாரத ரத்னா விருது எப்போ கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கொடுக்கப்பட்டது. மறைவுக்கு பிறகுதான் கொடுக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான விஷயம். இவருக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சில் வந்து இவருக்கான அடக்கம் பண்ணியிருக்காங்க. அதுக்கான இது வேலைகள் எல்லாமே நடந்திருக்கு. ஓகே சார், இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற முக்கியமான தலைவரோட உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Okay, bye.